இருக்குங்க. தொடர்ந்து உங்களுக்கு கல்வி சார்ந்த வீடியோஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கிறது மூலமா தமிழ்நாடு அரசு துறை வாரியான கலைச்சொற்கள் Part 28 பகுதி 28 தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் 27 பகுதி பார்த்துட்டோம். பார்க்கலன்னா பிளேலிஸ்ட்ல இருக்கு, பார்த்துக்குங்க. நீங்க நம்ம சேனலுக்கு இப்பதான் முதல் முறையா வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஒருத்தருக்கு படிப்பை கொடுத்தா நல்லது தானே? கல்லாமை இல்லாமை என்ற நிலைய நம்ம செஞ்சிருவோமா? செஞ்சிருவோம். நம்ம வீடியோ எல்லாத்துக்கும் லைக் கொடுத்துங்க, நம்ம சேனலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருப்பீங்க. அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கான முதல் வார்த்தையை டக்குன்னு பார்த்துருவோமா? வித்தவுட் நோ டிலே வாங்க வீடியோக்குள்ள போவோம். அடிஷனல் அலாட்மெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கான முதல் வார்த்தையை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. அடிஷனல் அலாட்மெண்ட், கூடுதல் ஒதுக்கீடு அப்படிங்கிறது அதுக்கான தமிழ் அர்த்தமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடிஷனல் அலாட்மெண்ட் கூடுதல் ஒதுக்கீடு. அடிஷனல் அலாட்மெண்டோட ஸ்பெல்லிங் சொல்றேன், கவனப்படுத்திங்க. ADDITIONAL additional, அவ்வளவுதாங்க, எளிமையான spelling. ADDITIONAL additional. Allotment ALLOTMENT MENT, additional. அலாட்மெண்ட்னா கூடுதல் ஒதுக்கீடு. அடுத்த வார்த்தையை கவனிங்க, அடிஷனல் சார்ஜ் அப்படிங்கிறாங்க. அடிஷனல் சார்ஜ்னா கூடுதல் பொறுப்பாங்க, கூடுதல் பொறுப்பு additional charge. Additional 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 charge CHARGE additional சார்ஜ்னா கூடுதல் பொறுப்பு. ரெண்டு வார்த்தையை பார்த்துட்டோம். அடுத்த வார்த்தை போமா? Additional Director General of Police. Additional Director General of Police. எத்தனை பேருக்கு போலீஸ் ஆகணும் அப்படிங்கிறது ஆசை அப்படிங்கிறத முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லிடுங்க. Additional Director General of Police spelling கவனிச்சிருவோமா? ADDITIONAL additional director வந்துட்டோம். DIRECTOR, DIRECTOR அதுதான் director general. GENERAL GENERAL of OF police POLICE additional Director General of Police அப்படின்னா காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர், காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர், Additional Director General of Police. அடுத்த வார்த்தையை கவனிங்க, அடிஷனல் எக்ஸாமினர், கூடுதல் தேர்வாளராங்க. அடிஷனல் எக்ஸாமினர்னா கூடுதல் தேர்வாளர். Additional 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 examiner. இது தெரியாதா சார் அப்படிங்கிறவங்களுக்கு EXAMINER, EXAMINER எக்ஸாமினரோட ஸ்பெல்லிங். அடிஷனலோட ஸ்பெல்லிங் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அடுத்த வார்த்தையிலையும் சொல்லுவோம். அடிஷனல் எக்ஸாமினர் அப்படின்னா கூடுதல் தேர்வாளர். அடுத்த வார்த்தையை கவனிங்க, அடிஷனல் ஃபீ கூடுதல் கட்டணம். அடிஷனல் ஃபீ கூடுதல் கட்டணம். எல்லாம் நம்ம எக்ஸாம் சார்ந்த ரிலேட்டடாவே வந்துட்டு இருக்குல்ல. Super. Additional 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 fee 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 additional fee கூடுதல் கட்டணம், கூடுதல் கட்டணம். இதையும் பாருங்களேன். அடிஷனல் பேப்பர் துணைத்தாள். அடிஷனல் பேப்பர் துணைத்தாள். ADDITIONAL additional paper PAPER additional paper துணைத்தாள். அடுத்த வார்த்தையை கவனிப்போமா? அடிஷனல் போஸ்ட், இது ரொம்ப நமக்கு முக்கியமானதுங்க. கூடுதல் பணியிடம், கூடுதல் பணியிடம் additional post. ADDITIONAL additional post POST additional போஸ்ட்னா கூடுதல் பணியிடம். அடுத்த வார்த்தையை கவனிங்க. அடிஷனல் செக்யூரிட்டி, அடிஷனல் செக்யூரிட்டி கூடுதல் பாதுகாப்பு, கூடுதல் பிணையம், கூடுதல் பாதுகாப்பு, கூடுதல் பிணையம். அடிஷனல் செக்யூரிட்டியோட ஸ்பெல்லிங்க சொல்றேன், கவனமா காதுல கேட்டுக்குங்க. ADDITIONAL additional security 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 additional செக்யூரிட்டினா என்ன நண்பர்களே? கூடுதல் பாதுகாப்பு, கூடுதல் பிணையம், ரெண்டு வார்த்தை. அடுத்த வார்த்தை கவனிங்க. அடிஷனல் டாக்ஸேஷன் கூடுதல் வரி விதிப்பு. அடிஷனல் டாக்ஸேஷன்னா கூடுதல் வரி விதிப்பு. ADDITIONAL taxation, அது ரொம்ப சிம்பிள் தாங்க. TAX tax, ATION taxation, TAX ATION taxation. Additional tax அப்படின்னா கூடுதல் வரி விதிப்பு. அடுத்த வார்த்தைக்கு வாங்க. அடிட்டிவ் அப்படின்னு புதுசா சொல்றாங்க. அப்படின்னா சேர்மானம் அப்படிங்கிறது அதுக்கான அர்த்தம். Additive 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 அடிட்டிவ்னா சேர்மானம். அடுத்த வார்த்தை போவோம் வாங்க. அடிட்டிவ் மெட்டமார்பிசம், இது என்னது? கூடுதல் உருமாற்றம். அவ்வளவுதான், கூடுதல் உருமாற்றம்ங்க. அடிஷ்னல் மெட்டமார்பிசம் ஸ்பெல்லிங் தானே, கவனமா இருங்க சொல்லிடுறேன். ADDITIONAL additional, இதுதான் எங்களுக்கு தெரியுமே, மெட்டமார்பிசம் தான் தெரியல அப்படிங்கிறவங்களுக்காக META meta மார்பிசம் ஒண்ணுமே இல்லைங்க. MORPHISM META MORPHISM metamorphism, அவ்வளவுதாங்க. அடிஷ்னல் மெட்டாமார்பிசம்னா என்னது? கூடுதல் உருமாற்றம், அவ்வளவுதான். அடுத்த வார்த்தையை கவனிப்போம் வாங்க.
அடிட்டிவிட்டி, கூட்டுத்தன்மை அப்படிங்கிறது அதுக்கான பொருளா கொடுத்திருக்காங்க. Additivity, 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 அடிட்டிவிட்டினா என்னது? கூட்டுத்தன்மை. கூட்டுத்தன்மை. இந்த வார்த்தையை கவனிங்க. அடல்பேட்டட், இது அர்த்தம் குழம்பிய. அடல்பேட்டட் அப்படின்னா குழம்பிய. ADDLE PATED, addlepated, ADDLE PATED, குழம்பிய அப்படிங்கிறதுக்கு அதுக்கான அர்த்தம். அடுத்த வார்த்தையை பார்ப்போம். Add on. Add on, இன்டர்நெட்டுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? ஆட் ஆன் பேக்கு போடுவோம், ஆட் ஆன் பேக்கு போடுவோம் அப்படின்னு போடுறோம் இல்லைங்களா? அதுக்கு தமிழ்ல என்ன தெரியுமா? உட்செருகி. உட்செருகி, ADDON, அவ்வளவுதான் அதுக்கான ஸ்பெல்லிங். ADDON, add on அப்படின்னா உட்செருகி, ஏற்கனவே இருக்கிறது கூட எக்ஸ்ட்ரா உள்ள சொருகி வைக்கிறது, அவ்வளவுதான். அட்ரஸ், இதுக்கு தமிழ்ல உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியாதா? என்னங்க முகவரி தெரியாதாளா நீங்க? ADDRESS, ADDRESS, அவ்வளவுதாங்க முகவரி, அட்ரஸ். அட்ரஸ் ஆஃப் ரெக்கார்ட், இது தெரியுமா? அட்ரஸ் சொல்லியாச்சு, அது என்னப்பா ஆஃப் ரெக்கார்டை பக்கத்துல சேர்த்துறீங்க? பதிவு முகவரி, அவ்வளவுதான். அட்ரஸ் ஆஃப் ரெக்கார்ட்னா பதிவு முகவரி, address, ADDRESS, address of OF, record, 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 address of record, பதிவு முகவரி. அடுத்த வார்த்தை போமா? அட்ரஸபிலிட்டி. இது என்னையா இது அட்ரஸ்ல புதுவிதமா கொடுத்துருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அட்ரஸபிலிட்டினா கண்டறித்திறன், அவ்வளவுதான். இப்ப நீங்க ஒரு கொரியரோ இல்ல ஆன்லைன்ல ஏதோ ஒரு ஆர்டர் பண்றீங்க, அந்த ஆர்டர் இந்த அட்ரஸ் ஆனா அப்படின்னு தேடி பிடிச்சி ஒருத்தர் கொண்டு வந்து நம்ம கையில கொடுக்குறாரு இல்லைங்களா? அவர் பண்றதுதான் அந்த தேடுறது. தேடி தேடி என்ன பண்ணுவாரு? கண்டடைஞ்சிருவாரு. கண்டறி திறன், அவ்வளவுதான் அட்ரஸபிலிட்டி. ஸ்பெல்லிங் கேளுங்க, ஈஸி தாங்க. ADDRESS, ABILITY, ability, address ability சேர்த்து போட்டீங்கன்னா அட்ரஸபிலிட்டி, கண்டறித்திறன், கண்டறித்திறன். அட்ரஸி, அட்ரஸி, இது என்னப்பா இது அட்ரஸி? பெறுநர் முகவரியாளர், பெறுநர் முகவரியாளர். இப்ப நம்ம வந்து ஒருத்தருக்கு லெட்டர் எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், பெறுநர் அப்படின்லாம் போட்டு டு அட்ரஸ் எழுதுவோம்ல, அதுதாங்க அட்ரஸி. அட்ரஸி என்ன வித்தியாசமா இருக்குமோ ஸ்பெல்லிங்? அப்படிலாம் கிடையாது. ADDRESSEE, அவ்வளவுதான். ADDRESSEE, addressee தான் பெறுநர் முகவரியாளர், பெறுநர் முகவரியாளர், அவ்வளவுதான். அடுத்த வார்த்தையை கவனிங்க.
அட்ரஸோகிராஃப், அட்ரஸோகிராஃப் முகவரி வரைதல், முகவரி வரைதல். அட்ரஸோகிராஃப் ADDRESSO அட்ரஸோ கிராஃப் GRAPH addressograph ADDRESSO GRAPH addressograph முகவரி வரைதல், முகவரி வரைதல். அடுத்த வார்த்தைக்கு போவோமா? அடியூஸ் எடுத்து சொல், சான்றாக கூறு. அடியூஸ் அது என்னங்க அடியூஸ்? எடுத்து சொல்லி சான்றாக சொல்றது. அடியூஸ் ஸ்பெல்லிங் சொல்லிடுவோமா? ADDUCE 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 எடுத்து சொல், சான்றாக கூறு. ஒண்ணுமே இல்லைங்க. அடியூஸ்னா என்னது? இப்ப நான் மேல உள்ளது சொன்னேன்ல, அதுதான் அந்த கண்டதிக்கு. சூப்பரா பிடிச்சிட்டீங்க பாருங்க. அதுதாங்க அடியூஸ்னா. நான் உங்களுக்கு சான்றா ஒண்ணு சொல்லியிருக்கேன், ஆவல தாங்க. சூப்பருங்க, கெத்தா பிடிச்சிட்டீங்க வாங்க. அடக்ட் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அடக்ட் அப்படின்னா ADDUCT. என்ன சார் தமிழ்ல அர்த்தமே சொல்லாம இங்கிலீஷ்ல ஸ்பெல்லிங்க சொல்றீங்க? ADDUCT adduct அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, ஒன்றாக்கல். ஒன்றாக்கல், ஒன்றாக்கல்னா அடக்டா. அடுத்த வார்த்தைக்கு கவனிப்போம் வாங்க. அடக்டர் தசை ஒடுக்கி. அடக்டர் அப்படின்னா தசை ஒடுக்கி. அடக்டர் ADDUCTOR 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 தசை ஒடுக்கி. அடுத்த வார்த்தைக்கு போயிருவோம் வாங்க, பயங்கரமா இருக்கு. அடக்டர் பாலிசைஸ், அடக்டர் பாலிசைஸ் உள்ளொடுங்கு கட்டை விரல், உள்ளொடுங்கு கட்டை விரல். படு பயங்கரமா இருக்குல்ல, உள்ளொடுங்கு கட்டை விரல், அடக்டர் பாலிசைஸ். ஸ்பெல்லிங்க கவனப்படுத்திங்க. ADDUCTOR, ADDUCTOR adductor pollicis. இதுல கவனமா இருக்கணும். POLLICIS, POLLICIS adductor பாலிசினா உள்ளொடுங்கு கட்டை விரல். அடுத்த வார்த்தையை கவனப்படுத்துங்க. ஆடனாய்ட்ஸ் அடிமூக்கு சதை வளர்ச்சி. ஆடனாய்ட்ஸ் அடிமூக்கு சதை வளர்ச்சி. ஆடனாய்ட்ஸா? அச்சோ, அதோட ஸ்பெல்லிங் என்னவா இருக்கும்? ADENOIDS, ADENOIDS adenoids அடிமூக்கு சதை வளர்ச்சி. அடுத்த வார்த்தைக்கு போவோம் வாங்களேன். அடனாலஜி, அடனாலஜி சுரப்பியல். அடனாலஜினா சுரப்பியல். அடனாலஜியோட ஸ்பெல்லிங் தெரியுமா? கவனப்படுத்திக்கிறீங்களா? ADENOLOGY, ADENOLOGY, ஆடனாலஜி சுரப்பியல். இந்த ஆடனாலஜி சுரப்பியலோட இன்றைய வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். என்னன்னு கேக்குறீங்களா? கட்டாயமா தினமும் படிங்க, நல்லா படிங்க, நல்லதையே படிங்க. யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க கஷ்டப்படுறாங்களா, எங்க படிக்கணும்னு தெரியாம இருக்காங்களா, எதை படிக்கணும்னு தெரியாம இருக்காங்களா, எப்படி படிக்கணும்னு தெரியாம இருக்காங்களா, ஜஸ்ட் காதுல கேட்கறது மூலமா ஸ்கோர் பண்ணலான்னு நம்ம சேனலை காட்டி கொடுங்க அவங்களுக்கு. கல்லாமை இல்லாமை என்ற நிலைய உருவாக்கி விட்டு போயிட்டே இருப்பாங்க. மகிழ்வித்து மகிழ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தானே? இன்னொருத்தரை மகிழ்விச்சோம்னா அதுதான் நம்மளோட பெரிய மகிழ்ச்சி. அதனால நிறைய பேத்துக்கு உங்களுடைய சோசியல் கனெக்ட், உங்களுடைய அக்கம் பக்கம், உங்களோட உறவினர்கள், லைப்ரரி போறோமா அங்க ஒருத்தர் இருப்பாரு, அவர் எல்லாருக்கும் நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நான் வீடியோ பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், சப்ஸ்கிரைபே பண்ணவே இல்லை அப்படின்னு இருக்க நண்பரா நீங்க சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணி விட்டுருங்களேன். நோட்டிபிகேஷன்ல ஆள்ல வச்சுக்குங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் டப்பு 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 டப்புன்னு உங்களுக்கு வரும். கண்ணால பார்த்து கண்ணை கெடுத்துக்க மாட்டாங்க, ஜஸ்ட் காதுல கேட்டீங்கன்னா போதும். எவ்வளவு பெரிய பாடமா இருந்தாலும் டப்புன்னு முடிச்சுட்டு கெத்தா போஸ்டா வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். கருத்துகள் இருக்கா, டவுட் இருக்கா, எல்லாத்தையும் கமெண்ட் எதுக்கு இருக்கு, அங்க தட்டி விடுங்க. நான் படிச்சுட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோஸ் எல்லாத்துக்கும் சூப்பரா லைக் கொடுதுங்க. Last but not least, share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொன்னு, கண்டினியூவா படிங்க, கலக்குங்க. வர்றேங்க, அடுத்த வீடியோல பாப்போமா? பாய்.